என்ன சொல்கிறது, பால் குடிக்கிற மாதிரி அவர் ட்ரிங்க்ஸ் குடிப்பார், அவர் வேற மாதிரி ஒரு மனிதன் அப்படின்னு நீங்கள் சொல்கிற வார்த்தை ஓகே. இப்போ உங்களையே பார்த்து ஒரு பொண்ணு உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் என் கூட வாங்கன்னு கூப்பிட்டா ஒரு பெண்களையும் விட்டு வைக்காம அத்தனை பெண்களையும் அவர் ரொம்ப கேவலமாக இழிவாக பேசி கொச்சப்படுத்திட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு யார் அந்த அந்த ரைட்ஸை முக்கியமாக கொடுத்தாங்க?
த்ரிஷா வந்து வீட்டுக்குள்ளேருந்து குடிச்சிக்கிட்டு இருக்கு, டான்ஸ் ஆடுது.
சரி, உங்க கூட சேர்ந்தவங்களும் ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்களே, அவங்களும் செத்துட்டாங்களா இருக்கிறாங்களா? வீட்லேயே பார் வைக்கிறது இப்போ கலாச்சாரம் இப்போ புதுசாக இல்லை சார்.
ஏங்க நான் தப்புன்னு சொல்லியே, நான் பேசினதை அரிப்புக்காக பண்றவங்க.
ஆ, அவங்க சொன்னது கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இல்லையே.
போதுமா?
有人。
so இப்போ சினிமா துறையில் பெண்களை யாரும் ஆபாசமாக பண்ணக்கூடாதுன்னு உங்களோட வாதம் இருக்குது. ஓகே, ரைட், அதை நீங்கள் வந்து நியாயமாக போராடிட்டு இருக்கிறீங்க.
ஏங்க சினிமாவில் நடிக்கிறத பற்றி கூட நான் த தப்பு சொல்லலை.
சரிங்க,
அது வந்து ஒரு வரமுறை இருக்கு,
ஓகே
அந்த வரமுறையை மீறாம பண்ணுங்க அப்படின்னு தான் சொன்னேன்.
ஓகே. அப்படின்னா தவறு பண்ணுங்க, தெரிஞ்சு பண்ணாதீங்கன்னு சொல்கிறீங்க.
ஏன் அப்படி சொல்லலை. நீங்கள் ஏதாவது தப்பு தப்பாக நீங்கள் இப்போ புரிஞ்சுக்கிறாங்க.
இல்லை, நீங்கள் சொல்ல வர்றது அப்படிதான்.
இல்லை இல்லை என்ன சிரிக்கிறீங்க நீங்கள்? நான் ஜோக்கே சொல்லியே.
இல்லை, நீங்கள் இல்லை ஜோக் இல்லை, நீங்கள் சொன்ன அர்த்தம் அப்படி இருக்கு.
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், நான் தான் நீங்கள் நான் ஜோக்கு சொல்லாமல் தன்னால் சிரிக்கிறீங்க, சந்தேகமாக இருக்குது.
சரி, ஓகே, சொல்லுங்க.
எதுக்கு சொல்கிறேன்னா, பெண்கள் அவங்க இந்த பேசுகிறாங்கல்ல, குயிலி சுச்சிசிரா எல்லாருமே கொஞ்சம் மனநோய் உள்ளவங்க, பைத்தியம் உள்ளவங்கன்னு நான் சொல்கிறேன்.
ம்,
அது மட்டும் இல்லாமல் முதல்ல அவங்களுடைய நடிகைகள் எப்படி நடந்துக்கிறாங்க, எப்படி பேசுகிறாங்க, அவங்க பேசுகிற நம்ம அந்த மாதிரி பேச்சுக்கள் நிறுத்த சொல்லுங்கள், அந்த மாதிரி ஆபாசத்தை நிறுத்த சொல்லுங்கள்.
இதெல்லாம் இந்த இப்போ நடக்கிற இந்த விஷயம்லாம் எம்ஜிஆர் காலத்துலேயும் சிவாஜி காலத்துலேயும் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த தவறெல்லாம் நடக்கவே இல்லையா?
இல்லை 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 அப்போல்லாம் வந்து கொஞ்சம் டிசிப்ளின் இருந்துச்சுங்க சினிமாவில்.
ஆனால் தவறு நடந்துட்டு இருந்தது.
இல்லை இல்லை அதாவது எங்கோ தவறுங்கிறது நடக்க, அதான் ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்து நடந்தது.
ம் ம் அது நடந்ததுனால தான் நாம் பிறந்திருக்கிறோம் சார்.
பிறந்ததை சொல்லலைங்க.
ஆ,
என்ன தவறுன்னு தெரியுமா உங்களுக்கு?
சொல்லுங்கள், நீங்கள் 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 விளக்குங்க.
கடவுள் என்ன சொன்னார்? அந்த விஷக்கனியை சாப்பிடாதுன்னாரு.
அதான் சரிங்க.
பொம்பளை ஆசைப்பட்டா ஏவாள், அதை பறிச்சு கொடுன்னு. அதானே விளை விளைவுகள். அப்போவே பொம்பளை சேக சொன்னதை கேட்கல, இறைவன் சொன்னதை கேட்கல.
ஓகே.
அந்த மாதிரி தான்
ஸோ இப்போ வந்து பொம்பளைங்க யாரும் சொல்கிறதும் செய்ய, அவங்க சொல்கிறத கேட்கறதில்ல, அவங்க இஷ்டமாக அவங்க வாழ்க்கையே சிலர்.
சிலர்.
ஓகே. ஸோ நான் இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன் மெயினாக, எத்தனை பெண்கள் இது வரைக்கும் யார் எந்த மாதிரி தவறான விஷயத்தில் போனாலும் அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவங்க அப்பாவோ புருஷனோ காதலனோ ஃப்ரெண்ட்ஸோ இல்லை அப்பா அம்மாவோ கேட்கக்கூடிய கேள்வி இல்லை, அதையும் தாண்டி போனாக்கா ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கலாம். ஆமாம், நீ இந்த மாதிரி தவறான வழியில் போயிட்டு இருக்கிற, ஆமாம், நீ இந்த மாதிரி என்னால் உன்னால் எங்கள் குடும்பத்தை பாதிக்குது, நம்ம நம்ம நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸை பாதிக்குது, நீ இருக்கிற துறையை பாதிக்குது அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்க தவிர பயில்வான் ரங்கநாதனுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தாங்க? பத்திரிகை துறையில அவருக்குன்னு ஒரு தர்மம் இருக்கு. பத்திரிகை துறை தர்மத்தை மீறி அவர் நிறைய சோசியல் மீடியா விஷயத்துல பண்ணிட்டு இருக்கிறாப்புல. ஒரு பெண்களையும் விட்டு வைக்காம அத்தனை பெண்களையும் அவரு ரொம்ப கேவலமா இழிவா பேசி கொச்சப்படுத்திட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு யார் அந்த அந்த ரைட்ஸ் முக்கியமாக கொடுத்தாங்க? ஏ இது வரைக்கும் ஆதாரம் இருக்கு இருக்கு இருக்குன்னு எல்லா சேனல்லையும் காமிக்கிறாரே தவிர ஒரு யூடியூப் சேனல்லையும் லைவாக அவர் எடுத்து அவர் மொபைல்லையோ ஒரு லேப்டாப்லையோ எடுத்து காமிக்கல.
ஏங்க சுசித்ரா ஆதாரத்தை கூட நான் எல்லாத்தையும் காமிச்சிருக்கேன், நீங்கள் சரியாக படிங்க.
இந்த ஆதாரம் இருக்குது.
சுசித்ரா எனக்கு அனுப்புன மெசேஜ், நான் அதுக்கு அனுப்பவே இல்லை மெசேஜ் வந்திருக்குல்ல, பார்த்தீங்கள?
அந்த மெசேஜ் என்கிட்டயும் வந்திருக்கு சார், வந்திருக்கு, பார்த்துருக்கு, என்கிட்டயும் வந்து வந்திருக்கு.
பார்த்துமா இப்படி பேசுறீங்க? இல்லை பார்த்துமா இப்படி பேசுறீங்க?
அது சார் அவங்க அனுப்பிச்ச அன்னைக்கு அவங்க அனு அனுப்பிச்ச அந்த அந்த சூழ்நிலை என்ன இருந்திருக்கும் நீங்கள் நினைச்சு பாருங்க.
ஏங்க சூழ்நிலை நீங்கள் இப்போ மனுஷன் தானே, அப்பவும் மனுஷன் தானே, நாளைக்கும் மனுஷன் தானே, அப்புறம் என்ன சூழ்நிலை?
ஆமாம், உண்மையிலே மனுஷன் தான். ஆமாம் ஆமாம் சார், இன்னைக்கு நீங்களும் நானும் க்ளோஸாக உட்காந்து பேசுகிறோம், டீ காஃபி குடிக்கிறோம், ஜாலியாக நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பில் மூவ் பண்ணுறோம்.
ஜாலிலாம் கிடையாது.
ஓகே, ஜாலியில் ஏதோ ஒரு ஏதோ ஒரு பிஸ்னஸில் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கிறோன்னு வச்சுங்க.
நீங்கள் கேட்குறீங்க, நான் பதில் சொல்கிறேன். பிஸ்னஸும் கிடையாது. இதில் என்ன பிஸ்னஸ்?
ஒரு உதாரணத்துக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் சார்.
நீங்களே சொல்லிட்டீங்க இது பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டீங்க.
இல்லை ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் சார், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் சார்.
ஆ பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டீங்க. ஏங்க பிஸ்னஸில் லாபம் தாங்க முக்கியம்.
சார் நீங்கள் வந்து எனக்கு எனக்கு கொடுத்த மெசேஜ் வரைக்கும் என்னன்னா, நீங்கள் நடிக்கக்கூடிய நட்பு வட்டாரத்தில் லாஸ்ட் டைம் கூட கவுண்டமணி பற்றி சார் பேசியிருந்தீங்க. கவுண்டமணி வந்து ட்ரிங்க்ஸ் இல்லாமல் இருக்க மாட்டார், அவர் எங்கே வந்தாலும் அவருக்கு என்ன சொல்கிறது, பால் குடிக்கிற மாதிரி அவர் ட்ரிங்க்ஸ் குடிப்பார், அவர் வேற மாதிரி ஒரு மனிதன் அப்படின்னு. இதெல்லாம் எப்படி வெளியே வருது?
பால் குடிக்கிற மாதிரிலாம் சொல்லலை. அவர் ட்ரிங்க்ஸ் நீங்களா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போட்டுங்க.
இது எப்படி வெளியே வரும்? ம்
அவர் தண்ணி அடிக்கிறவனு அவருக்கும் தெரியும், அவரும் ஒத்துக்கிறாரு, எல்லாருக்குமே தெரியும்.
சரி சரி. ஸோ இது வந்து சினிமாவில் நடிக்கும் போது நம்ம அந்த வார்த்தைகளை பேசின நட்பா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் பேசின வார்த்தையை
நான் தப்பாக சொல்லியே எல்லாருமே. ஏங்க இப்போ மது அருந்துறது வந்து தவறான விஷயம் இல்லை. இப்போது சுசித்ரா சொன்னது கூட கொக்கைன் விஷயம்தான். வெளிநாட்டு பிராண்டி கொக்கைங்கிறது தான் இங்கே சட்டவிரோதமாக கருதப்படுகிறதே தவிர, ஒரு நாலு பேர் சேர்ந்து தண்ணி அடிக்கிறது, தனிப்பட்ட முறையில் தண்ணி அடிக்கிறது, பொம்பளை தண்ணி அடிக்கிறது, நடிகை தண்ணி அடிக்கிறதுலாம் இப்போ தப்பாக சட்டத்தில் இடம் இல்லை.
ஓகே, தவறாக போனாதான் சட்டத்தில் தப்புன்றீங்க.
அதாவது நீங்கள் இன்னொருத்தருடைய அமைதிக்கு பங்கு விளைவிச்சாதான் தப்பு.
ஓகே,
இப்போ திரிஷா வந்து வீட்டுக்குள்ளேருந்து குடிச்சிக்கிட்டு இருக்கு, டான்ஸ் ஆடுது, யாரும் தடை பண்ண முடியாது.
ம்
ரோட்டில் வந்து டான்ஸ் ஆடினதுனால தான் இன்ஸ்பெக்டர் போய் போங்கம்மா உள்ளே போங்கம்மான்னு சொல்லி தள்ளி விட்டு வந்தார்.
ம் ஓகே. இப்போ இந்த யூடியூப் சேனல் இருக்கிறதுனால நீங்கள் இந்த இந்த விஷயத்தெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப டெலிகாஸ்ட் பண்ணுறீங்க. நாளைக்கு கவர்மெண்ட் உங்களை வந்து தடை பண்ணுறாங்க, நீங்கள் யூடியூப்பில் இந்த மாதிரி பெண்களை பற்றி ஆபாசமாக பேசக்கூடாதுன்னு. அதே மாரி நீங்கள் எப்படி பேசுவீங்க?
ஏங்க ஜனநாயகத்தில் பத்திரிகை சுதந்திரம்னு ஒன்று இருக்குது. அது ஒரு எல்லை.
அதை மீறி தான் நீங்கள் பேசிட்டு இருக்கிற நிறைய விஷயங்கள்.
இல்லை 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 இல்லை, நீங்கள் கேட்குற கேள்வி தான் தப்பு. நீங்கள் வந்து பார்ன் ஜேர்னலிஸ்ட் கிடையாது. நான் ஐம்பது வருஷமாக இருக்கேன்.
ஓகே, சரிங்க.
தினத்தந்தி ஆயிரத்தி நேரத்துலேருந்து நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். நான் இன்று நேற்றல்ல, அன்றும் இந்த விஷயங்களை நான் எழுதியிருக்கேன்.
இதே தினத்தந்தியில் மூத்த பத்திரிகையாளர் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லைங்களா? உங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் இருக்கலாம்.
இல்லை, எல்லாம் செத்துட்டானுங்க.
இல்லை, எல்லாம் செத்துட்டாங்க. சரி, உங்கள் கூட சேர்ந்தவங்களும் ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்களே, அவங்களும் செத்துட்டாங்களா இருக்கிறாங்களா? அவங்களும் பேசாத இந்த சப்ஜெக்டை உங்களுக்கு மட்டும் எப்படி பேசணும்னு தோணுச்சு தைரியமாக வந்து?
ஏங்க, வாஷிங்டனில் நிக்சன் ஊழல் நடந்துச்சு, வாட்டர் கேட்டு ஊழல்.
ம்
பத்திரிக்கைக்காரன் தான் இது இது பண்ண.
ஓகே, அங்கே மட்டும் நடக்கல,
அதேமாதிரி சுச்சி லீக்ஸை வெளியிட்டதும் சுசித்ரா தானே.
அவங்க தானே இன்னும் உறுதியாகலையா சார்? அது எப்படி நீங்கள் உறுதின்னு சொல்கிறீங்க?
யார் சொன்னா உறுதி ஆயிட்டு? உறுதி ஆகிவிட்டது. சுச்சி அவதே சொல்லியிருக்க, நீ தனுஷ் வந்து சுச்சிகிட்ட வந்து நீ அதை அழிச்சிரு.
எவிடன்ஸ் இருக்குங்களா சார்? என்ன கவர்மெண்ட்டே கொடுக்கல சார், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே கொடுப்பாங்க.
அடா அவ சொன்னதுங்க. நீங்க நீ சரியா பாருங்க சார்.
ஓகே, சரி.
தயவு செஞ்சு ஒருத்தர் கேள்வி கேட்கும்போது தெளிவாக இருக்கணும்.
ம்
நான் நீங்கள் போய் யூடியூப்பில் பாருங்க, அது என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த சுச்சி லீக்ஸில் உள்ள விஷயங்களை நீ அழிச்சிரு, தனுஷ் எங்கிட்ட சொன்னாருன்ட்டு சுசித்ரா சொல்லியிருக்கு.
ம் சரி, இப்போ இப்போ
ஏன் சொல்லிச்சு?
ஓகே, சுச்சி வந்து ஆமாம் தான் சார், கண்டிப்பாக சொன்னாங்க, நான் இல்லைன்னே சொல்லலை.
ஆமாவா இல்லையா?
சுச்சி வந்து சொன்னது உண்மைதான்.
அப்புறம் எதுக்கு நீ மறுபடியும் கேட்குறீங்க? அப்போ அது என்ன அர்த்தம்?
இல்லை, நான் கேட்கறது அவங்க சுச்சி லீ இப்போ கூட அவங்க சொல்லிட்டு இருக்குது, சுச்சி லீக்ஸை வந்து என்னை மீறி நடந்து த தவறு தான் நடந்திருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ நான் வந்து ஏங்க என்ன மீறி நடந்தாலும் அழிக்க சொல்லி யார்கிட்ட சொல்லியிருக்காரு அவரு?
ம் சரி, ஓகே
அது நீங்கள் என்கொயரி பண்ணும்போது கரெக்டாக பண்ணணுங்க, சும்மா மேலோட்டம் பண்ணக்கூடாது. அப்போ அதை சொல்லிடக்கூடாது, எங்கிட்ட எரேஸ் பண்ணுங்கன்னு சொல்லிடக்கூடாது. அதனால தானே இப்போ மறுபடியும் மறுபடியும் அது அந்த அந்த குற்றச்சாட்டு அந்த நடந்தது உண்மை நிரூபணம் ஆகுது.
ஓகே. இப்போ சுச்சி இது வந்து உங்களுக்கு ஆதாரப்பூர்வமாக வந்திருக்குது, கார்த்திக் அம்சாரோ இல்லை சுச்சி அம்சாரோ ஏதோ எவிடன்ஸ் உங்ககிட்ட வந்திருக்கு. மற்ற ஹீரோயின்களை பற்றி நீங்கள் பேசும்போது அவங்களோட ஆதாரம் இதே மாதிரி உங்களுக்கு வந்திருக்கா?
வந்திருக்கு வந்திருக்கு.
அவங்களே பர்சனல் அமைச்சிருக்கிறாங்களா?
ஆமாம் ஆமாம், அது போலீஸ் கேஸ் ஆகி தான் சில விஷயங்கள் வந்திருக்கு.
ஆ
இப்போ நேற்று கூட வந்து ஸ்ரீதேவி பொண்ணு ஜான்வி கபூர் முப்பத்தம்மன் கோயில் போயிருக்கு. நான் ஆரம்பத்தில் நாத்திகனாக இருந்தேன். எங்கள் அம்மா தான் ரொம்ப ஆன்மீகவாதி ஆக்கிச்சு.
ம்
இந்த விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி விஜய் மகேஸ்வரி வீட்டில் பார் வச்சிருக்கு, ஏம்மா இப்படிலாம் நீ பேசிக்கிட்டு இருக்கேன்னு என் பையன் கேட்டான்.
ம்
இது என் தொழில்ரா அப்படின்னு சொன்னேன். விஜய் மகேஸ்வரி சொல்லியிருக்கு, பிக் பாஸ் மகேஸ்வரி.
ம்
அந்த மாதிரி சொல்கிற விஷயங்களை நான் சொல்கிறேன். அவங்க சொன்னால் தப்பு இல்லை, நான் சொன்ன தப்பா?
வீட்லேயே பார் வைக்கிறது இப்போ கலாச்சாரம் இப்போ புதுசாக இல்லை சார்.
ஏங்க நான் தப்புன்னு சொல்லியே, நான் பேசினது ஷோ விளங்க வைக்கிறதுக்குள்ள த தாலி ஏங்க பேசுனது தப்புன்னு நான் சொல்லலை, பார் வச்சுக்கிறதும் தப்புன்னு சொல்லலை.
அதான். ஆ அவங்க சொன்னது ஆமாம், கரெக்டு. சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். ம் ம்
அவங்க பேசுன ரைட்டு, நான் பேசுன தப்பா?
ஓகே.
இப்போ தாய்லாந்தில் போய் பிகினி ட்ரெஸ்ஸை போடுது, அதை போய் நிறுத்துங்க.
அங்கே கலாச்சாரம் அது அவங்க பிஹேவியர்ஸ், அது அவங்க உடைன்றது அவங்கவுங்களோட ரைட் டு பர்சனல், அது அவங்களோட இது.
கிடையாது. இங்கேயும் அப்படி தான். அதே மாதிரி ஏன் ரைட்டு இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதே அப்படி சொல்லிங்க. என்னுடைய பத்திரிகைக்காரன் எனக்கு ரைட்ஸ் இல்லை.
சரி, இப்போ சரி, சினிமா துறையில் இப்போ நடக்கிறத சுட்டி காமிக்கிறீங்க, ஓகே சார். இப்போ இதே நீங்கள் கோயம்பேடு பஸ் ஸ்டாப்பில் பார்த்தீங்கன்னா நிறையா வயிற்று பொழப்புக்காக நிறைய பெண்கள் வந்து இந்த வேசி தொழிலுக்காக நிற்கிறாங்க.
வயிற்று பிழைப்புக்காக பண்றவங்கள நான் தப்பே சொல்லலை.
ஸோ இதில் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் ரெண்டு இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம், அரிப்புக்காக பண்றவங்க, அதான் அரிப்புக்காக ஒரே வார்த்தை முடியும்.
கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடாது.
யார் பண்ணுறது?
அதை அரிப்புன்னு நான் அது நடிகைகள் பண்றாங்க.
அரிப்புக்காக யார் பண்ணுறாங்க? அது யார் பண்ணுறாங்க? ஓகே, ஸோ அது எந்த நடிகரை வேணாலும் எடுத்துக்கலாம்.
இல்லை, அப்படி கிடையாது. சில குறிப்பிட்ட நடிகைகள் அவங்களே விருப்பப்பட்டு அதை பண்ணுறாங்க.
ம்
அதாவது என்னை பாரு என்னை அழகை பாருன்னு சொன்னாங்கன்னா, அதாவது பொதுவாகவே ஒரு பொண்ணு பொண்ணு நடந்து போச்சுன்னா கும்பிடுற மாதிரி இருக்கும், கூப்பிடுற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதை மறுபடியும் நான் இங்கே சொல்கிறேன்.
இப்போ உங்கள் வயசுக்கு மீறி ஒரு கேள்வி கேட்குறேன் சார், தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போது நீங்கள் சொல்கிற வார்த்தை ஓகே. இப்போ உங்களையே பார்த்து ஒரு பொண்ணு உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் என் கூட வாங்கன்னு கூப்பிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க சார்? அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
பகிரங்கமாக கேட்காதம்மான்னு சொல்லியிருப்பேன்.
அப்படி சொல்லுவீங்களா?
ஆமாம்,
ஓகே, கண்டிப்பாக உறுதியா?
நான் சொன்ன வார்த்தையை நீ நல்லா கவனிச்சிக்கணும்.
ஆ,
பகிரங்கமாக கேட்காதம்மான்னு சொல்லியிருப்பேன்.
புரிஞ்சிச்சு. கேமரா ஆஃப் பண்ணிட்டு கேளுங்க, கேமரா முன்னாடி கேட்காதீங்க.
இல்லை இல்லை ஏங்க, சில விஷயங்கள் எதை மறைச்சி பேசணும், எதை ஓப்பனாக பேசணும்.
ஆ, காய்மறையா கனிமறையா பேசுன்றீங்க.
அது எனக்கு காய் மறைஞ்சதோ கனி மறைஞ்சதோ அது உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது.
ஓகே, ஏன்னா உங்கள் காலகட்டத்தில் நீங்கள் பார்க்காதது ஒன்றும் நாங்கள் காலகட்டத்தில் நாங்கள் பார்க்கல சார், சரிங்களா? நீங்கள் பார்த்தது வேற, நாங்கள் பார்த்தது வேற.
இல்லை இல்லை, நீங்கள் எங்கள் இந்த காலகட்டத்தில் நாங்கள் பார்த்ததை விட ஆயிரம் ரெண்டாயிரம் மடங்குலாம் பார்த்துட்டு இருக்காங்க.
ஒருவேளை அதில் எதனா பொறாமை இருக்கா உங்களுக்கு?
பொறாமை இல்லை, சந்தோஷம்லான்னு சொல்கிறேன்.
அப்படின்னு தெரியலையே, சந்தோஷமா சொல்ற மாதிரி தெரியலையே.
போதுமா?
பெண்கள் அவங்களோட வயிற்று பொழப்புக்காகவோ தன்னோட கணவனுக்காகவோ தன்னோட குழந்தைக்காகவோ இல்லை ஒரு ஃபேமிலிக்காகவோ சினிமா துறையில உள்ள வந்துட்டாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச சினிமா துறையில ஒரு வாட்டி காலை வச்சுட்டாங்கன்னா அந்த வாழ்க்கையை அப்படியே அவங்க கேரி டவுன் பண்ணிட்டு போகணுமே தவிர அதை விட்டு அவங்க வெளியே வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அந்த லைஃப்பை பேலன்ஸ் பண்றதுக்கு சில நடிகர்கள், நான் நிறைய பேரை சொல்லல, சில நடிகைகள் மட்டும் இந்த தவறுகள் செய்யறாங்க. அது வந்து அவங்களோட பிரைவசி, அவங்களோட ரைட்ஸ். இதை வந்து தொடர்ச்சியா நீங்க இன்னும் இதை வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்காம இதை கடந்து இன்னும் அவங்க என்னதான் தவறு செய்தாலும் நான் என்னோட சேனல்ல என்னோட வாதத்தை வைப்பேன், அவங்களோட பர்சனல் வீடியோ ஆடியோ எல்லாம் வெளியே விடுவேன், நான் ஓப்பனா பேசுவேன் அப்படின்னு கண்டினியூ பண்ண போறீங்களா? இல்ல இத்தனை பெண்கள் எல்லாரும் உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கு நாங்க கலைஞர் டிவில இருந்து ஒரு பெண்ணு தன்னோட உடம்பை வித்து சம்பாதிக்கும் போது அந்த பணம் வந்து தன்னோட குடும்பத்துக்கோ அவ உடம்பை வித்து சம்பாரிச்சது அது ஒரு நியாயமான ஒரு விஷயம். அந்த பொண்ணு உடம்பை வித்து சம்பாரிச்ச அந்த பணத்தையோ அதை நீங்க கொச்சப்படுத்தி சோசியல் மீடியாவில் சொல்லி அது மூலியமா நீங்க ஆதாயம் தேடுறீங்கன்னு தானே மக்கள் பேசுறாங்க.
ஏங்க, அது த தன்னுடைய உடலை ஒத்துச்சுன்னா நான் செய்தியை விற்கிறேன்.
அவளாவது உடம்பு சோசியல்
ஐயா, என்னுடைய சம்பாத்தியம் என்னுடைய குடும்பத்துக்கு போகுது இல்லையா? நான் தப்பான்னு சொல்லவே இல்லைங்க. நீங்கள் அதான் தப்பா தப்பா உங்க அட ஏன் நிர்வாணம் நடிச்சா நிர்வாணம் நடிச்சான்னு சொல்லுவாங்க.
ம் சார் நிர்வாணமா நடிச்சாங்கன்னா என்ன அர்த்தம்? அது ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்கறது நிர்வாணமா
ஓ, ஏங்க நிர்வாணமா நடிச்சாங்களா இல்லையா?
சார்? நடிச்சாங்க, எதுக்கு? அந்த கதாபாத்திரத்துக்கு தேவைப்பட்டுச்சு.
இருக்கட்டு, நான் அதெல்லாம் விமர்சிக்கல.
நீங்க கூட தான் நம்ம யாரு நம்ம ஷர்மிலி கூட நடிச்சிங்க, எல்லாம் மேலக்கரம் பார்த்துக்குவான் மேலக்கரம் பார்த்துக்குவான்னு.
நான் நிர்வாணம் நடிச்சேன்.
நீங்க நடிக்கல, ஷர்ட்டே போடலையே.
ம்.